Annasaravanan, vellalar Munnetra கழகத்தின் மாநில தலைவர். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மன்னார்குடி பெரிய கோயிலில் இருக்கோம். இங்கே வருஷம் வருஷம் சோழியர் வேளாளருக்கு பாத்தியப்பட்ட மண்டாப்படி நடைபெற்று இருக்கிறது. இந்த மண்டாப்படி ஒவ்வொரு சமூகத்துக்கும் பாத்தியப்பட்ட மண்டாப்படி இருக்கிறது. அந்த சோழிய வேளாளர் மண்டாப்படி இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டு இருக்கிறது. இதேபோல் தமிழகத்தில் உள்ள அனைத்து கோயில்களிலும் நமக்கு ஒரு மண்டாப்படி இருக்கும். நம்ம எங்கே உரிமையை இழக்கிறோம்னா, அந்த மண்டாப்படி எங்கே விட்டு கொடுக்குறோமோ அங்கே வந்து மாற்று சமூகத்துக்கு வந்து அந்த மண்டாப்படி எடுத்துக்கிட்டு அங்கே உரிமைகளை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க நேரிடுது. நான் இதுலேருந்து இது வாயிலாக என்ன தெரிவித்துக் கொள்கிறேன்னா, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கோயில்களுக்கும் வேளாளருக்கு பாத்தியப்பட்ட இந்த மண்டாப்படியை சிறப்பாக செய்யணும். எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னா, 3 பேர் போய் வாழைப்பழம் தேங்காய் வச்சு சாமி கும்பிட்டு வந்துடுவாங்க. இன்று மன்னார்குடியில் எப்படி பெரிய அளவில் ஒரு ஊர்வலத்தை விட்டு வேளாளர் மண்டாப்படி நடக்கின்றது ஊரு ஃபுல்லாக தெரிய வச்சு, இதே போல தான் இருக்கின்ற அனைத்து மண்டாப்படிகளும் தமிழ்நாடு ஃபுல்லாக மண்டாப்படியும் கொண்டாடணும். இதில் எங்கேயாச்சும் அந்த மண்டாப்படி கொண்டாடத்தில் எங்கேயாச்சும் தொய்வு ஏற்பட்டால் இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் அந்த மண்டாப்படியை எடுத்து நடத்துறதுக்கு தயாராக இருக்கோம் நாங்கள். அதனால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வேளாளர் சொந்தங்களும் அது எந்த ஒரு பிரிவாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்குன்னு ஒரு மண்டாப்படி இருக்கும். அந்த மண்டாப்படி நடத்துகிறத சீரு சிறப்பாக நீங்கள் நடத்த வேண்டும் கேட்டுக்கொண்டு, நம்மளோட உரிமைகளே இதிலேருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நம்மளோட சமுதாயம் பாரம்பரியமான சமுதாயம், வேளாளர் சமுதாயம். சமீப காலமாக இந்த வேளாளர் சமுதாயத்தை ஓரக்கட்டு நோக்கில் எல்லாத்தையும் பிள்ளமார் சமூகம் என்று சூழ்ச்சியில் நடத்தி கொண்டு இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, இது போன்ற மண்டாப்புடிகள்லாம் வேளாளர் மண்டாப்புடிகள்லாம் நம்ம வந்து விட்டு கொடுத்த காரணத்தினால தான் இன்றைக்கி நம்ம தனி சமூகமாக ஒதுக்கப்படுகிறோம். அதனால் வருகின்ற காலங்களில் எந்த மாவட்டத்தில் எந்த ஊரிலும் இந்த மண்டாப்புடி நடத்துறதுக்கு எந்த சப்போர்ட்டாக இருந்தாலும் இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் அவர்களுக்கு துணை நிற்கும் என்று தெரிவித்துக் கொண்டு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.